ஹலோ விவாஸ், திருவண்ணாமலையில தொடர்ந்து நான்காவது நாளாக ஜோதி ரூபத்துல சிவபெருமான் பக்தர்களுக்கு நேரடியாக காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். இந்த நேரத்துல தான் சிவனை நேரில் கண்டதால அகோரிகளுடைய அசுர ஆட்டத்தின் இந்த காட்சிகளானது தற்போது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. பொதுவாகவே அகோரிகள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் இது போன்ற ஆனந்த நடனத்தை வெளிப்படுத்துவாங்க. அந்த வகையில பார்க்கும்போது அகோரிகளுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பது ஒன்றே ஒன்று தாங்க. அது சிவனை பார்ப்பது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே லட்சியமாக ஆசையாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் இங்க இருக்கக்கூடிய அகோரிகள் அந்த சிவனை பார்த்ததாலேயோ என்னமோ இது போன்ற ஆனந்த நடனத்தை தற்போது வெளிப்படுத்தி இருக்காங்க. ஸோ அந்த ஒரு அபூர்வமான காட்சிகள் தான் நமக்குமே பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குங்க. அதனுடைய ஒரு சின்ன கிளிப்பை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை நம்ம முழுமையாக இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. அதோடு சிவபெருமான் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தால் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்க. நீங்கள் நேரடியாக அகோரிகளை பார்த்த அனுபவம் ஏதாவது இருந்தாலும் அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. சிவன் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. எத்தனை பேருக்கு சிவன் பிடிச்ச கடவுள் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
திருவண்ணாமலையில கிட்டத்தட்ட ஒரு வருடமாகவே அனைவரும் எதிர்பார்த்து காத்து இருந்த மகாதீப உற்சவமானது நேற்றைய முன்தினம், அதாவது சரியாக சொல்லணும்னா டிசம்பர் பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை சரியாக மாலை ஆறு மணிக்கு அந்த திருவண்ணாமலை உச்சியின் மீது மகா தீபமானது ஏற்றப்பட்டு தொடர்ந்து இன்றைய நான்காவது நாளாக ஜோதி ரூபத்தில் சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இந்த நேரத்துல தான் அகோரிகளுடைய ஆனந்த நடனத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புமே நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே அகோரிகள் என்று சொன்ன உடனேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான புரிதலானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இவங்களை பற்றிய சரியான புரிதலானது மக்களிடையே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாங்க. உண்மையிலேயே இவங்க எதற்காகவும் யாரையுமே பார்த்தீங்கன்னா தொந்தரவு செய்வது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்துல தன்னை படைத்த சிவன் ஒருவனை தவிர வேறு யாருடனும் பேசவோ பழகவோ தொடர்பு வைத்து கொள்ளவோ விரும்பாதவர்களாகத்தான் இந்த அகோரிகளானவங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட இந்த அகோரிகள் தற்போது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், அது சிவனை பார்த்ததாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஜோதி ரூபத்துல பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரடியாக சிவபெருமான் வெறும் பதினோரு நாட்களுக்கு மட்டும்தான் காட்சி தருவார். அப்படிப்பட்ட அந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை இந்த அகோரிகளும் பார்த்ததன் விளைவாக அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலேயும் தான் இப்படி ஆனந்த நடனம் ஆடுகிறார்கள் என்று இந்த வீடியோவை பார்த்த பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா இது போன்று தொடர்ந்து பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். பொதுவாகவே ஒவ்வொருத்தர்களுக்குமே ஒவ்வொரு விதமான நம்பிக்கைகளும் கருத்துக்களும் இருக்க கொடுங்க. அதன் அடிப்படையில் இது போன்ற விஷயங்களானது மாறுபடலாம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த காட்சிகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதற்கு முன்பாக அகோரிகளுடைய இந்த ஒரு அசுர நடனத்தை இப்போது நீங்களே நேரடியாக பார்த்துட்டு வாங்க. இதுதாங்க அந்த ஒரு காட்சி. அதாவது அந்த அகோரிகள் பார்த்தீங்கன்னா எப்படி அவங்களுடைய ஆனந்தத்தை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. எல்லோருமே பார்த்தீங்கன்னா நடனம் ஆடிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் இப்போது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பொதுவாகவே அந்த கடவுள் சிவபெருமானும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு அருளாசி செய்யக்கூடிய நேரத்திலையும் இது போன்ற ஆனந்த நடனத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அகோரிகளுடைய இந்த காட்சிகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிற விஷயத்தை எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த காட்சிகளானது எப்போது சரியாக வெளியாகி இருந்தது அப்படிங்கிற விவரமானது எதுவும் தெரியலங்க. தற்போது இந்த திருவண்ணாமலையில தீபமேற்றிய இந்த நேரத்துல அகோரிகளுடைய இந்த ஒரு ஆனந்த நடன காட்சிகளானது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே பார்த்தீங்கன்னா வைரலாக பரவி வருகிறது என்று சொல்லலாங்க. அதாவது சிவபெருமான ஜோதி ரூபத்துல கண்டதால மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய வகையில தான் இது போன்ற அகோரிகள் பார்த்தீங்கன்னா நடனமாடி இருக்காங்க அப்படின்னே பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து இந்த காட்சிகளையுமே தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த அகோரிகள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தங்களுடைய வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணித்து உலக சந்தோஷங்கள் அனைத்தையுமே துறந்து மோட்சம் அடைவது ஒன்றே தன்னுடைய இலக்காக கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். தன்னையும் இறைவனையும் தேடுவது ஒன்றே வாழ்க்கையுடைய லட்சியம் என்று இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த அகோரிகள். இவர்கள் உலகில் எது நடந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதை பற்றியுமே கவலை கொள்ளாதவர்களாகவும் இந்த அகோரிகள் இருப்பாங்க. ஏனென்றால் உலகில் இதெல்லாம் நடக்க வேண்டும் என்பது கடவுளுடைய சித்தம், அது இயற்கை நியதி, அதுல தலையிடுவது முறையானது இல்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த அகோரிகள். பிறருக்கு அநியாயம் நடந்தாலும் அதனை கண்டு கொள்ள மாட்டார்கள், பிறருக்கு உதவியும் செய்ய மாட்டார்கள், அதே சமயம் யாருக்குமே துன்பத்தையும் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இவர்களில் சிலர் பார்த்தீங்கன்னா கருப்பு நிற ஆடை அணிந்தும் சிலர் காவி நிற உடை அணிந்தும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த அகோரிகள் தங்களை சிவனுடைய மறு வடிவமாகவும் தத்தாரேயர் இன்னும் சில யோகிகளின் வடிவமாக நினைத்து கொள்கிறார்கள். இந்தியாவில் காசி நகரம் அகோரிகளுடைய இருப்பிடமாகவும் அமைஞ்சிருக்குங்க. காசியில அகோரிகள் சாதாரணமாக சுற்றி வருவதை நம்ம பார்க்கலாங்க. இந்தியா மட்டுமின்றி நேபாளத்திலேயுமே அகோரிகள் அதிக அளவுல காணப்படுவதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. இந்தியாவில் எத்தனையோ மதங்கள் இருக்குங்க. அவை ஒவ்வொன்றிலுமே பல விதமான நம்பிக்கைகள், விசித்திரமான சமய சடங்குகள், வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கப்படுகிறது.
வாழ்க்கையை துறந்து காவி கட்டி திரிபவர்கள் துறவிகள், சாதுக்கள் என பல பெயர்களால் அழைக்கின்றோம். முனிவர்கள், துறவிகள், ரிஷிகள் என இறை சிந்தனையுடன் இறை நிலையை உணர்ந்து இறைவனோடு கலக்க முயற்சி செய்பவர்களை பல பெயர்களில் நம்ம அழைக்கின்றோம். இவர்களில் ஒரு வகையினர் தான் இந்த அரோகிகள் என்றும் அகோரி சாதுக்கள் என்றும் சொல்லலாம். இவர்களின் உலகம், சடங்குகள், வழிபாட்டு முறைகள் என அனைத்துமே அமானுஷ்யங்கள் நிறைந்ததாகவே இருக்குங்க. அகோரிகள் என்றாலேயே ஆடை இல்லாமல் திரிவார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுவதும் நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். மேலும் டிசம்பர் பதினாறாம் தேதியான இன்றைய நாள் திங்கட்கிழமை இரவு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுப்பிரமணியர் தெப்பல் உற்சவமானது கோலாகலமாக பார்த்தீங்கன்னா கோவில்களில் நடக்க உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது திருவண்ணாமலையில மகா தீபத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு விதமான உற்சவமானது நடைபெறுங்க. அந்த வகையில திங்கட்கிழமையான இன்றைய நாள் ஸ்ரீ சுப்பிரமணியர் தெப்பல் உற்சவமானது நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோவிலானது கார்த்திகை மகாதீப திருவிழாவை ஒட்டி இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை மீது கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மாலை சரியாக ஆறு மணிக்கு மகா தீபமானது ஏற்றப்பட்டது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபாடும் செய்து கொண்டு சென்றார்கள். ஸ்ரீ திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவானது கடந்த டிசம்பர் நான்காம் தேதியே கொடியேற்றத்துடன் தொடங்கியிருந்தது. விழாவின் ஏழாவது நாளான கடந்த பத்தாம் தேதி பஞ்சரதங்களின் தேரோட்டமானது நடைபெற்று இருந்தது. விழாவின் பத்தாவது நாளான வெள்ளிக்கிழமையன்று மரண் பரணி தீபம் மற்றும் மகா தீபம் ஏற்றக்கூடிய வைபவமானது கோலாகலமாக கோவிலில் நடைபெற்று இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இதை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கு கூடியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அன்றைய நாள் மாலை சரியாக ஐந்து மணிக்கு பஞ்சமூர்த்திகளின் தங்க விமானங்கள் தீப தரிசன மண்டபத்துக்கு கொண்டு வரப்பட்டு இருந்தது. ஐந்து முப்பது மணிக்கு சுவாமி சன்னதியில இருந்து எழுந்தருளிய உற்சவர் பஞ்சமூர்த்திகள் ஒருவர் பின் ஒருவராக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்தனர். மாலை சரியாக ஐந்து ஐம்பது மணிக்கு கோவில் இரண்டாம் பிரகாரத்துல சுவாமி சன்னதி பின்புறம் இருந்து ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல சிவபெருமான் எழுந்தருளி இருந்தார். இரண்டாம் பிரகாரத்தை வலம் வந்த அவர் மாலை ஆறு மணிக்கு தீப தரிசன மண்டபத்தில் எழுந்தருளிய பஞ்சமூர்த்திகளுக்கு காட்சியளித்தும் இருந்தார். அப்போது அதிகாலை நாலு மணிக்கு ஏற்றப்பட்ட பரணி தீப மடக்குகளை தீப நாட்டார் சமுதாயத்தினர் சுமந்து வந்து தங்க கொடிமரம் எதிரே உள்ள பெரிய அகண்டத்துல சேர்த்தனர். தொடர்ந்து இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில தீபம் ஏற்றுவதற்கான சமிஞ்சை வைகுந்த வாசல் வழியாக காண்பிக்கப்பட்டது. உடனே மலை மீது மகா தீபமும் சுவாமி சன்னதி எதிரே அகண்ட தீபமும் ஒரே நேரத்தில் ஏற்றப்பட்டது. அப்போது திருவண்ணாமலை நகரம் அதை சுற்றியுள்ள கிராமங்கள்ல குவிந்து இருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் மகா தீபத்தை பார்த்தீங்கன்னா அண்ணாமலையானுக்கு அரோகரா என்ற பக்தி கோஷத்தோடு வழிபட்டு சென்றார்கள். மேலும் டிசம்பர் பதினேழாம் தேதியான செவ்வாய்க்கிழமையான நாளைய நாள் இரவு பார்த்தீங்கன்னா வெள்ளி ரிஷப வாகனத்துல ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் வீதி உலா நடைபெறுங்க. இத்துடன் கார்த்திகை தீப திருவிழாவானது நிறைவு பெறக்கூடிய வகையிலையும் அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே திருவண்ணாமலையில இந்த இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அனைவருமே எதிர்பார்த்த கார்த்திகை தீப திருவிழாவானது வெகு விமர்சையாக பார்த்தீங்கன்னா அனுஷ்டிக்கப்பட்டு இருந்தது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினோரு நாட்கள் ஜோதி ரூபத்தில் சிவபெருமான் நமக்கு பார்த்தீங்கன்னா நேரடியாக காட்சி தரவும் உள்ளார். இந்த நேரத்தில் அகோரிகளுடைய இந்த நடன காட்சிகளும் நமக்கு கிடைச்சிருந்துச்சுங்க. இந்த காட்சிகள் குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.